துவரம் பருப்பு, கொஞ்சோண்டு பாசி பருப்பு, அப்புறம் 3 வெள்ளைப்பூடு, மிளகாய், காஞ்ச மிளகாய், கொஞ்சம் லைட்டாக புளி, இல்லைன்னா தேங்காய் கூட வச்சு அரைக்கலாம். சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் கஞ்சிக்கு வந்து சுடுகஞ்சிக்கு ஆக்கி சாப்பிட்டோம்னா செம்மையாக இருக்கும். அதுதான் இன்றைக்கி நைட்டு செய்ய போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி தான் அரைக்க போகிறேன். வாங்க அரைப்போம். நல்லா போட்டு இது பண்ணிட்டு உப்பு லைட்டாக போட்டுக்கிடுவோம். உப்பு போட்டுக்கிறோங்க. ஆனால் அம்மியில் அரைச்சி வைக்கிறதான் ஃப்ரெண்ட்ஸ் சூப்பராக இருக்கும் துவையா. அது எங்கள் அம்மா அம்மியில் தான் ஏமா அரைப்பாங்க. ஏன்னா அம்மி மேலே கிடக்கு, மாடியில் இருக்கிறதுனால அரைக்க முடியலை. வாங்க அரைப்போம். இன்னொன்று தண்ணி விட்டுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா தண்ணி விட்டு கொஞ்சம் கெட்டியாக தான் அரைக்கணும். அதான் சூப்பராக இருக்கும் துவையலுக்கு. அரைச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ், துவையல் சூப்பராக அரைச்சாச்சு. நல்லாயிருக்கு துவையல், சூப்பராக இருக்குது. அதுக்கு வந்து நல்லா சுடுகஞ்சி நல்லா இருக்கு. சுடுகஞ்சி தண்ணி பத்தலை, இது நீர். நல்லா சுட சுட இருக்கு பாருங்க, ஆவி பறக்குது பற்றிலாம். அப்புறம் புளிக்குழம்ப நல்லா சுண்ட வச்சு வச்சுருக்கேன். ஊருக்கு போனோம் ஃப்ரெண்ட்ஸ், அது வர நேரம் ஆயிடுச்சு. நல்லா சரி இன்னைக்கு சுடுகஞ்சி ஆக்குவோம் அப்படின்னேன். வாங்க சாப்பிட்றத பார்ப்போம். சிம்பா எப்படி சாப்பிட்றான்னு பார்ப்போம். தச்சுமா துவையல் எப்படி சூப்பராக இருக்கா? நல்லா சாப்பிடு. டச்சுமாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் துவையல். என்ன அப்படியே சாப்பிட போகிற?
எனக்கு துவையல்னா பிடிக்கவே பிடிக்காது.
ஏம்மா உனக்கு துவையல் பிடிக்காது? அவளுக்கு துவையல் பிடிக்காதான். அவ மிச்சரை தூக்கி வச்சுட்டு இருக்கா. மாமா, மாமா, எப்படி இருக்கு துவையல்? நல்லா இருக்கா? கஞ்சிக்கு அதுக்கும் சூப்பராக இருக்கு பத்தியில புளிக்குழம்பு.
எப்படி இருக்கு?
சரி ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சாப்பிடலாம். துவையல் பருப்பு துவையலுக்கு சுடுகஞ்சிக்கும் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.